வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி இந்த தன்முனைப்பு என்ற அகங்காரத்தை, ஆணவத்தை, இருமாப்பை, செருக்கை, தருக்கை, அழகான தமிழ் பெயரில் தன்முனைப்பை, ஈகோவை விட்டு ஒழிக்க வேண்டும். அது இருந்தால் மனம் அமைதி நிலை வரவே வராது. உணர்ச்சி வயப்பட்ட நிலையில்தான் எல்லா விதமான எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் விளையும். அந்த அடிப்படையில் அதை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி உருவாக்கிய தவப்பயிற்சிகளை செய்ய வேண்டும். தவப்பயிற்சி என்றால் ஏதோ காட்டுக்கு சென்று தவம் செய்வது என்று தவறாக கருதாமல் வீட்டிலேயே காலையில் ஒரு அரை மணி நேரம், மாலையில் ஒரு அரை மணி நேரம் தவம் செய்தால் நிச்சயமாக தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையில் உட்பட்டு என்ற அடிப்படையில் வள்ளுவர் பெருந்தகை சொன்ன மாதிரி ஒவ்வொரு கடமையும் சிறப்பாக செய்வதற்கு இந்த தவம் நமக்கு உதவியாக இருக்கும். அதன் மூலமாக மனம் அமைதி நிலையில் வரும். அமைதி நிலைக்கு வந்த பிறகு நம்முடைய அணுகுமுறை மாறும். உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எந்த செயலையும் எடுத்தோம் கவித்தோம் என்று செய்ய மாட்டோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுரு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி இதற்கு கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது.
பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு எது நாகரீகம்? முறையாக வாழ்வோர்க்கு இது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? வாழ்க வளமுடன்.